ஆக்சுவலாக இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறி பேசுறதுலாம் எனக்கு அந்த புதுசு இது இருக்குது. இந்த ஃபீல்டும் புதுசு, பட் என்னோட பிஸ்னஸே வேறு. எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுறேன். இங்கே வந்திருக்கிற முக்கியமாக நான் வந்து படத்துலையும் ஒரு வீடியோவில் தான் பார்க்குறேன். இவங்களெல்லாம் நேரில் வரைக்கும் நான் பார்த்ததில்ல. பட் எனக்கு அது ஒரு நேரத்தை கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சார் எஸ்எஸ்சி சார் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன் இவ்வளோ தூரம் வந்ததுக்காக. மற்றும் Perarasu sir, Ponram sir and SR Prabhakaran sir and AL Udaya என்னோட நண்பர் அவருக்கு, மற்றும் Mathivanan sir, Mathiyazhagan sir, sorry Mathiyazhagan sir, Agathiyan sir. Agathiyan சாரோட சொல்றதை விட காதல் கோட்டை அகத்தியன் தான் இன்ன வரைக்கும் நான் ஞாபகம் இருக்கு. என்னோட அடுத்த வாரிசுக்கும் அந்த ஞாபகம் தான் இருக்கு. அதுக்காக ரொம்ப சந்தோஷம் சார், இந்த அளவு வந்து உட்கார்ந்து எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்துக்காக. மற்றும் மீடியாவுக்கு சொல்லணும்னா நிறைய இதில் பார்த்துருக்கேன், யூடியூப்ஸ்லாம் எல்லாரும் கேட்பாங்க உங்கள் கையில தான் இருக்குது, உங்கள் கையில தான் இருக்குது எல்லா விஷயமுன்ட்டு. ஆனால் இங்கே வந்தப்போ தான் தெரியுது உண்மையாலுமே உங்கள் கையில தான் இருக்குது. இந்த படம் நாங்கள் நல்லபடியாக கொடுத்துருக்கோம் உங்ககிட்ட. பட் அதை கொண்டு போய் சேர்க்கிறதோ அதை வெற்றி அடை செய்யறதோ அது உங்கள் கையில தான் இருக்கு. உங்களை கையேற்று கும்பிட்டுக்கிறேன். ஏன்னா நான் முதல் ப்ரொடியூசர், முதல் டைரக்டர். எனக்கு வந்து இந்த பிஸ்னஸ் விட வேற ஒரு பிஸ்னஸும் இருக்கு. பட் இந்த டைரக்டரும் கேமராமேன், எடிட்டர் மாதிரி உண்மையாக உழைச்சவங்களுக்காக இந்த படத்தை நான் ஒப்படைக்கிறேன். ஏன்னா இதுல இவ்வளோ குடும்பம் இருக்கா, இவ்வளோ பேர் சாப்பிட்றாங்களா, நான் எதிர்பார்க்க உண்மையாக நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரிலாம். ஒரு நாள் ஷூட் வந்தாதான் அவங்களுக்கு சாப்பாடே இருக்கு. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க இதுக்காக, நைட்டும் பகலும். இன்னொன்று, இந்த படத்தில் நடிச்சவங்க, நான் நினச்ச என்னோட நினைப்பு என்னன்னா, நடிகர்னா கேரவன் கேட்பாங்க, ஏசியில் தான் இருப்பாங்கன்னு. ஆனால் நிறைய பேரை பார்த்தேன், ரோட்லேயே உட்காந்துருந்தாங்க எங்களுக்காக. வெயில்ல, நைட்ல, மழையில, எப்போ கூப்பிட்டாலும் ஒரு மூஞ்சிய சொல்லிச்சிக்காம கோவப்படாம ஷூட்டுக்கு வந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணாங்க. பட் நான் போனதில்லை. பட் எப்போனா போனாலும் இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பட் என்னோட முக்கியமாக என்னோட சவுந்தர் சார், ஏன் அவரை பற்றி சொல்லணும்னா, எங்க கூட இந்த படத்துக்காக இன்னும் உழைச்சிட்டு இருக்காரு, வராரு, கூடவே வராரு.
எனது இனிய நண்பர், இந்த படத்தின் ஒளிப்பதிவாளருமான எல்கே விஜய் அவர்கள், எதிராக உட்கார்ந்திருக்கிற நீங்கள், உங்களுக்கும் எழுத்து காட்சி ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு நான் கலந்துக்கிற ஒரு திரைப்பட விழா இது.
நான் திரைப்பட விழாக்களுக்கு, ஏன்னா ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப் இருக்கிறதுனால நான் பெரும்பாலும் அழைக்கப்படுவதில்லை. எனது நண்பர் எல்கே விஜய் அவரோட நான் சில வேறு சில விஷயங்களில் பணிபுரிந்தேன்ற காரணத்தினால, சார் நீங்கள் கட்டாயமாக அந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னாரு. வந்த பிறகு புதியவர்களை சந்திக்கும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. புதிய தயாரிப்பாளர், புதிய இயக்குனர் ஜெயவேல். நான் பாடல்கள் மற்றும் அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்தேன். ஏதோ ஒரு புதுசாக சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஒரு தலைப்பை நான் சின்ன வயசில் இருக்கும்போது அமர் அக்பர் ஆண்டனின்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கேன் தமிழில். அதுக்கு பிறகு இப்படி ஒரு தலைப்பை வச்சுருக்காங்க. 3 மதத்தையும் இணைத்து ஒரு தலைப்பு இருக்கிறது. தலைப்பே ஏதோ ஒரு விஷயத்தை சொல்வது போல் அமைந்திருக்கிறது. இந்த படத்தில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நடித்த நடிகர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். புதிய படங்கள் சமீப காலங்களாக புதிய கதைகளை கொண்டு நிறைய வெற்றிகளை பெற்று வருகின்றன. அந்த வரிசையில் எந்த படத்தையும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. எல்லா படங்களுமே புதியவர்களுடைய படங்கள் நன்றாக இருக்கிறது இப்பொழுது. அந்த வகையில் இந்த படமும் சேரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்களை கூறி, தயாரிப்பாளர் அவர் சொன்னார், எனக்கு இந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நிறைய புதியவர்களை நான் அறிமுகப்படுத்துவேன் என்று. அந்த வாய்ப்பு அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாரு கேமராமேன்? ஏன்னா அந்த ட்ரைலர் நம்மளை கேட்க வைக்குது. யாரு கேமராமேன், யாரு எடிட்டர், யார் மியூசிக் டைரக்டர்? நம்மளை நேற்று கிட்ட கூப்பிட்டாங்க, நான் ஒத்துக்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் அந்த ட்ரைலருடைய அந்த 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 கண்டென்ட்டுடைய அந்த கதையின் கருன்னு சொல்கிறோம்ல, அந்த நேரேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி அந்த மர்டர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நேரேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் கூட கண்டுபிடிக்க கூடாதான் எப்படி நடந்துச்சுன்னு. அதை நான் கதையை சொல்லிட்டு பார்த்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க, நான் சொல்ல, உங்கள் நேரேஷனில் சொல்லிட்டீங்க நீங்கள். பட் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சொன்னது தப்பு இல்லை, சில நேரத்தில் தப்பாயிடும். ஆனால் இதில் நீங்கள் சொன்னது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு உண்மையிலேயே. அப்போ எப்படி இவனுங்க பண்ணியிருப்பாங்க, அந்த கியூரியாசிட்டி அது அந்த ட்ரைலரில் இருந்துச்சு. அதுக்கு ஒரு சேலஞ்ச். இன்ஸ்பெக்டர் என்னன்னு இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் தன் சிரிப்பையே நான் பார்க்கக்கூடாது. சேலஞ்ச். அவர் எப்படியாப்பட்ட டேஞ்சரோட மூணு பசங்க மோதுறானுங்க. இதுதான் கதை. கரெக்டா? அவரே பயங்கரமான கிரிமினல். என்ன படத்துல சொல்றேன், படத்துல நீங்க ரொம்ப சாஃப்டானவர் தெரியும் எனக்கு, கடவுள் பக்தி நினைஞ்சவர் தெரியும். அந்த அந்த ஒரு ஷாட்ல ஒரு கேரக்டர் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஷாட்ல விடுறானா அந்த பசங்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படி இந்த கதைக்குள்ள ஒரு டிக் ஃபார் டேட், ஒரு அதாவது ஒரு இப்போ ட்ரெண்டு என்னன்னா சூப்பர் ஸ்டாருங்களை வச்சு படம் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படியாவது அந்த படம் போட்ட படத்தை எடுத்துடலாம், ப்ரொடியூசர் சேவ் ஆயிடுவார், சேஃப் ஆயிடுவார். இல்லைன்னா இப்படி இப்படி புதுசாக பசங்களை கொண்டாந்து புதுசுலாம் புதுசுல ஃப்ரெஷ்ஷாக வச்சு படம் பண்ணணும். இதுதான் பண்ணணும். இப்போ நடுவில் யாரையாவது வச்சு பண்ணோம்னா ப்ரொடியூசர் காணாமல் போயிடுவார், டைரக்டர் காணாமல் போயிடுவார்.